MK ALAGIRI வலதுகரத்தை தட்டி தூக்கிய அஸ்ரா கார்க் நேர்மைக்கு பெயர் போனவர். கரூர் விவகாரத்தை கையில் எடுத்துள்ள யார் இந்த அஸ்ரா கார்க்? விஜய் மேற்கொண்ட கரூர் பிரச்சாரத்தில் நடந்த விவகாரத்தை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் பின்னணியில் யார் இந்த அஸ்ரா கார்க் IPS என்ற கேள்வி எழுந்துள்ளது. அஸ்ரா கார்க் பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலா நகரில் பிறந்த கார்க் மின் பொறியியல் பட்டம் பெற்றவர். கார்க்கின் தாய்மொழி பஞ்சாபி என்றாலும் அவர் தமிழகம் வந்த பிறகு திருக்குறள் படிக்கும் அளவுக்கு தமிழ் புலமையை வளர்த்து கொண்டவர். சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்று 2004ஆம் ஆண்டு தமிழ்நாடு கேடர் IPS அதிகாரியாக பணியில் சேர்ந்தார் அஸ்ரா கார்க். திருப்பத்தூரில் உதவி காவல் கண்காணிப்பாளராக தனது பயணத்தை தொடங்கிய அவர் குறுகிய காலத்திலேயே தனது செயல்திறனால் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். 2008 முதல் 2010 வரை திருநெல்வேலி மாவட்ட எஸ்பியாக பணியாற்றிய போது கந்துவட்டி கொடுமையை ஒழிக்க கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இது பொதுமக்களிடையே அவருக்கு பெரும் நற்பெயரை பெற்றுத்தந்தது. 2006 முதல் 2011 வரையிலான காலகட்டம் மதுரை மு க அழகிரியின் கோட்டையாக இருந்த காலம். துணை முதல்வர் ஸ்டாலினே மதுரையில் ஏதாவது நிகழ்வு என்றால் தவிர்க்கும் அளவுக்கு அழகிரியின் கை ஓங்கி இருந்த காலம். அந்த நேரத்தில் 2011 சட்டசபை தேர்தல் வந்தது. தேர்தல் ஆணையத்தின் கைக்கு அதிகாரம் போனதும் மதுரையில் யாரை போட்டால் தேர்தலை அமைதியாக நடத்தலாம் என்று யோசித்தவர்கள் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக அஸ்ரா கார்க் IPS ஆகியோரை நியமித்து உத்தரவிட்டனர். அஸ்ரா கார்க் அதிரடிக்கு முன்னால் மு க அழகிரியின் தேர்தல் வியூகங்கள் எல்லாம் தோற்று போயின. அதற்கு முன்பு நடந்த மதுரை மேற்கு தொகுதி திருமங்கலம் சட்டமன்ற இடைத்தேர்தலின் போது அதிமுகவினரை ஓட ஓட விரட்டிய திமுகவினர் 2011 அடக்கி வாசிக்க வேண்டியதாகிவிட்டது. தேமுதிகவினர் கூட திமுகவின் முக்கிய நிர்வாகிகளை பணமும் கையுமாக பிடித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் ஒப்படைத்தார்கள். அந்த தேர்தலில் மதுரை மாவட்டத்தில் 10 தொகுதிகளிலும் திமுக படுதோல்வியை சந்தித்தது. அஸ்ரா கார்க் இந்த பணியை பாராட்டும் விதமாக முதல்வராக பொறுப்பேற்ற ஜெயலலிதா தேர்தல் ஆணையம் நியமித்த இந்த அதிகாரிகளையே மதுரையில் தொடரச் செய்தார். இதனைத் தொடர்ந்து மு க அழகிரியின் வலதுகரம் என சொல்லப்பட்ட மு க அழகிரி ஆதரவாளர் பொட்டு சுரேஷை கைது செய்து தரையில் அமர வைத்த பெருமை அஸ்ரா கார்க்குக்கு உண்டு. ஆட்சி அதிகாரம் இருந்தபோது ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை மிக கேவலமான வார்த்தைகளால் பொட்டு சுரேஷ் திட்டியிருந்த தகவலை அறிந்த அஸ்ரா கார்க் அதே பெண் போலீஸை வைத்து பொட்டு சுரேஷ் வழக்கை பதிவு செய்ய வைத்தார். அந்த பெண் அதிகாரி முன்பு தரையில் உட்கார வைக்கப்பட்டார் பொட்டு சுரேஷ். 2010 மதுரை மாவட்ட எஸ்பியாக பொறுப்பேற்ற போது உத்தபுரம் கிராமத்தில் தலித் மக்கள் நுழைய முடியாதபடி எழுப்பப்பட்டிருந்த தீண்டாமை சுவரை அகற்றுவதில் முக்கிய பங்காற்றினார் அஸ்ரா கார்க். சமூக நீதிக்கான அவரது இந்த நடவடிக்கை மாநிலம் முழுவதும் பெரும் பாராட்டுகளை பெற்றது.